நண்பர்களே, இன்றைக்கு ஒரு ப பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நிறைய இடத்துல விவாகரத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த விவாகரத்து வாங்கிட்டு போகிற செய்தியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது ஒரு செய்தி கொடுப்பார். அவர் எப்போதுமே பாசிட்டிவாக பேசுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனாகவே மாறிட்ட மாதிரி பேசுவார். தேவன்கிட்ட கடுகளவு கூட கோபம் இருக்காது, வேண்டான்னு தள்ளி விடுறது இருக்காது. எல்லாருக்கும் வந்து திருந்தி நம்மளோட இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோடு இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த ஜனங்க ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கசப்பு வந்தால் அதை வந்து நம்ம எப்படியாவது நிவர்த்தி பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா அதுங்க ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கவும், இல்லைன்னா கொலை கொலை பண்ணிக்க போகுதுங்கன்னு சொல்லிட்டு மோசே என்ன பண்ணுவான்னா, இருவருக்கும் பிடிக்கவில்லை என்றால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாகரத்து கொடுத்துக்கலான்னு ஒரு சட்டம் இருக்குது. அது மோசே மூலமாக எழுதப்பட்ட அந்த நியாய தீர்ப்பு புத்தகத்தில். அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா, முதல் மனிதன் ஆதாம் என்ன பண்ணுறான்னா, இந்த மொத்த பிரச்சனைக்கும் காரணமே இந்த ஆதாம் அங்கே ஒரு வேலை பார்ப்பான். எல்லா இடத்துக்கும் ஆதாமை போய் பார்க்கலாம். எல்லா வேதத்தில் இருக்க எல்லா வசனத்துக்கும் தோல்வியை நடத்துனதுக்கு அவனை போய் பார்க்கலாம். ஏன்னா வெற்றி அங்கே எதுவுமே பண்ணலை. அவன் வெற்றின்னு ஒன்றே ஒன்று பண்ணான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக ஊர் ஊருவனை பரப்பனை நீந்துவனை, அதுபோக நாசியில் சுவாசம் உள்ளது எல்லாத்துக்கும் பேர் வச்சான். இந்த பேர் வச்சது ம அதே வேகத்தில் அவனுக்கு வந்து ஏற்ற துணை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவர் அவனுடைய விழா எலும்புலேருந்து இந்த மனுஷியை உருவாக்குவார். உருவாக்கி அவனை கொண்டாந்து அந்த பெண்மணியை கொண்டாந்து இந்த ஆதாம் கிட்ட காட்டுவாங்க. ஆதாம் பார்த்துட்டு, ஆண்டவரே நீர் அருமையாக உருவாக்கியிருக்கீர், இது என்ன மாதிரி என்னோட வாழணும், இது எப்படி இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பூமியை பழுகி பெருகி நிரப்பணும்னு வந்து ஆவி ஆத்மாவில் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலலாம் அது ஆவிலையும் ஆத்மாவிலையும் இப்போ சரீரமாக மாற்றிருக்கீங்க. அதுக்குள்ளே இவங்க ஆவி ஆத்மா சரீரமாக இருக்கிறோம். நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து நல்லதுன்னு கண்டவர், வானத்தை படைச்சு நல்லதுன்னு கண்டீர், சூரிய ஒளியை பார்த்து நல்லதுன்னு கண்டீர், இதை பார்த்து நல்லதுன்னு கண்டீர், எல்லாத்தையும் பார்த்து நல்லது நல்லதுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க. இதை கையால் செஞ்சு எண்ணெயை நாசியில் சுவாசத்தில் ஊதிருக்கீங்க. அதேமாதிரி இதையும் க உங்கள் ஏன் விழா எலும்புலேருந்து எடுத்து பண்ணியிருக்கீங்க, இதுக்கு நான் வனவிலங்குகள் இந்த பறவைகள் நாசியில் சுவாசம் உள்ளதுக்கு பேர் வச்ச மாதிரி இதுக்கும் ஒரு பேரை வச்சிடுறேன், ஆனால் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலையில் கேட்டிருக்கலாம். அது கடவுள் பண்ணியிருப்பார். ஆனால் இங்கே கடவுள் என்ன இவங்ககிட்ட ஒப்பு கொடுத்துருக்காருன்னா, ஆவி ஆத்மாவில் சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் படைத்த எல்லாவற்றையும் பார்த்து பிரமித்திருந்து ஒரு நாள் ஓய்வு நாளாக விட்டுருப்பார். இந்த அட்வான்டேஜாக எடுத்துக்கிறது எதை? அந்த வார்த்தையை கடவுள்கிட்ட அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்ட வார்த்தை. பூமியில் இனி என்ன இல்லாமல் கடவுளும் உள்ளே நுழைய முடியாது, பிசாசும் உள்ளே நுழைய முடியாதுங்கிற சிந்தனையோடு இருந்திருப்பான். இருக்க வேண்டியது தான். அவரும் உங்ககிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு தான். ஆகிலும் உனக்கு மேலான அவருங்கிறது அவர் வார்த்தையின்படி இருக்க வேண்டியவங்கிறதும் அவர் ஒரு வா ஒரு விஷயத்தை வச்சு உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலையும் பார்க்குறாரு. அப்போ நீ என்ன பண்ணணும்? உனக்கு வாழ்க்கை துணைவி மாத்திரம் இல்லை, பூமியில் வரப்போகிற பின் சந்ததியும் அதில் தான் வரப்போகுது. அவன் மூலமாக நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சால் தான் வரும். அப்படிங்கிற பட்சத்தில் நீ அந்த ஆண்டவரை கேட்டிருக்கணும். என்ன கேட்கணும்? இல்லை ஆசீர்வதிச்சு கொடுங்கன்னு. அதை செய்யலை. வந்தோடனே என்ன பண்ணுறான்? அது அதன் தன்மையின்படி பேர் வச்சுருக்கான் எல்லாத்துக்கும். அதெல்லாம் பெரிய பிரில்லியன்ட், எந்த டவுட் சந்தேகம்லாம் இல்லை. இதில் வந்து என்ன பண்ணுறான்னா, இவள் என் எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாக இருக்கிறாள். அவள் மனுஷனில் இருந்து எடுக்கப்பட்டயால் மனுஷி எனப்படுவாள். இது நிமித்தம் நான் என் தாயின் தந்தையும் பிரிந்து நான் இவளோடு இசைந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அதுக்கு அடுத்தது எந்த ஒரு வார்த்தையும் அவளும் பேச மாட்டான். இவன் பேசி விட்டான், ஆண்டவரே நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற முதிய பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது இல்லையா, அதுவும் இல்லை. இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, விவகாரத்துக்கு ஆதாமுக்கு இந்த இடத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஒரு இன்ஸ்டண்ட்டு இப்போ நம்ம பார்க்குற மாதிரி வரப்போகிற தவறுகள் யார் யார் இருக்காங்க, நம்ம மனக்கண்ணில் வந்து இப்போ பரிசுத்த ஆவியானவர் இருக்கார், தேவதூதர்கள் உங்களுக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தேவன் இருக்கார், திரித்துவ தேவன் அவர், அவரெல்லாம் இருக்காருன்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா. அது மாதிரி அந்த காலத்தில் அவங்க பாவத்தில் விழுகிறதுக்கு முன்னாடி இருக்கார் இருக்காருங்கிறது இல்லை, அவரை நேரடியாகவே பார்க்கலாம். யார் இவங்க? பிசாசை பார்க்கலாம், தேவனை பார்க்கலாம், தூதர்களை பார்க்கலாம். இதில் பெரிய ஹைலைட் என்னென்னா, இவர் இயேசு கிறிஸ்து மாதிரி இவங்களுக்குள்ள தேவன் மாதிரியே படைச்சதுனால இவங்க எல்லா விதமான வேலையும் பண்ணுவாங்க. என்ன வேலை பண்ணுவாங்க? அதாவது ஜெனிப்பிக்கிறது. கடவுள் எப்படி உலகத்தை ஜெனிப்பிச்சார், ஏழு நாள் அண்ட சராசரத்தை உண்டாக்கினார். அதுமாரி ஜெபி ஜெனிப்பிக்கிற வல்லமையும் இவங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் இவங்க? இந்த தவறுகள் நடக்கக்கூடிய இடத்துல பிசாசு வந்து பேசுகிறதுக்கு இந்த ஏவாள் கேப் விட்டுருவான்.
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இந்த எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும் மனுஷனில் இருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷன் எனப்படுவாள்ன்றதும், இது நிமித்தம் தாயின் தகப்பனையும், அதாவது தேவனை விட்டு வெளியே வந்துடுறேன்றான், தாயின் தகப்பனையும் விட்டு நான் இவ இவளோடு வந்து இசைந்திருப்பேன்னு சொன்னதை தவிர இடையில எந்த சம்பாஷணையும் பண்ணியிருக்க மாட்டான் அந்த ஏவாள் கூட. டைவர்ஸுக்கு நிறைய காரணம், விவாகரத்துக்கு நிறைய காரணம் இதுதான். மனைவி, பிள்ளை குட்டிகள், முதியோர்களாக இருந்த அம்மா அப்பா எல்லாருக்கிட்டையும் நம்மளுடைய நேரங்காலத்தை அவங்களோட செலவில் செலவிடணும். முத முத வரும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குமோ அந்த மகிழ்ச்சி காலையில் எழும்பும் போதும் டெய்லி முதல்ல எந்திரிக்கிற மாதிரி. ஏன்னா நடுவில் கொஞ்சம் நேரம் படுக்கிறீங்க, படுத்ததுக்கப்புறம் உங்களை நீங்கள் மறந்துட்டு எங்கேயோ போய் வரீங்க. அப்போ அடுத்த நாள் எந்திரிக்கும் போது எல்லோரு கூடயும் ஒரு நல்ல இன்புற்று வாழணும். எப்போ கணவன் வருவாருன்னு மனைவியும், எப்போ மனைவி வரும்னு கணவனும், எப்போ வந்து தாய் தந்தையர்கள் நம்ம கூட பேசுவாங்கன்னா, தாய் தந்தையர்கள் எப்போ தன் குழந்தைகள், தன் பிள்ளைகள், தன் மருமகள், தன் பேரம்பேத்திகள் வருவார்கள் என்றும் ஏக்கத்தோடு டெய்லி சம்பாஷணை நேரம் நிறையா இருக்கணும். இந்த சம்பாஷணையை ஆதாம் என்ன பண்ணிட்டான்னா விவகாரத்துக்கு காரணமாயிடுச்சு. அந்த ஆதாமுடைய ஏவாளுடைய இடத்துல விவாகரத்து என்று ஒன்று இல்லை. ஆனால் விவாகரத்து செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுருவாளோன்னு பயந்து அவன் மேலே இருக்க அழகுல இவன் புசிச்சானா, இல்லை இவன் அவ கூட எதுக்கு தேவையில்லாமல் பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி யாரு கூட, பிசாசு கூட பேசிட்டா. எப்படி சர்ப்பத்தின் மூலமாக பேசுகிறா, சம்பாஷணை பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. வேற ஒருத்தன் வீட்டுக்குள்ளே நுழைந்து பேசிக்கிட்டு இருக்கான் உன் மனைவி கூட, அப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அறிகுறி அதுதான். அன்னைக்கு அதுதான் டைவர்ஸ். இன்றைக்கி என்ன டைவர்ஸு? இன்றைக்கி வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒழுங்கான முறையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி சந்தோஷமாக இருக்கிறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மூப்பில் அவங்களும் இவங்க மூப்பில் இவங்களும் போய்கிட்டே இருக்காங்க. பிரிஞ்சு கொஞ்ச நாள் இருந்து வாழ்ந்து திரும்ப ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல். ஆகவே இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. நீங்கள் அதை பற்றி அஞ்ச வேண்டியதில்லை, ஒன்றுமே கிடையாது. உங்கள் மனசை உங்கள் உங்களுடைய மனசு தான் உங்களுக்கு முக்கியமான நீதிபதி. உங்கள் வாய் வார்த்தை யாரை இன்றைக்கு மகிழ்ச்சி ஆக்குறோம் அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாரையும் மகிழ்ச்சி ஆக்கணும். இது பின்னாடி இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாகரத்து ஆகிறதுனா எப்படி ஆகணும்னா, விபச்சாரத்தினாலே ஒழிய வேறு ஒன்றினாலும் ஒருவருக்கு ஒருவர் தள்ளிக்க கூடாதுன்னு இருக்குது. அது கூட நீங்கள் ஒழுங்காக பேச்சுவார்த்தை இல்லைன்னா தான் சாத்தான் கூட பேசி பாம்பு கூட பேசி வேறு வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நீ ஒழுங்காக பேச்சுவார்த்தை நடத்தினீன்னா உன்னுடைய அன்பு அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் வாழ்ந்து கண்டிப்பாக உண்மையை உத்தமமாக இருக்கணும்னு நம்புவாங்க. நீயும் அதே மாதிரி சாத்தான் கூட பேசி பாம்பு கூட பேசிட்டு அவளுக்கு அன்பு இல்லாமல் மாறிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, புருஷன் பொண்டாட்டியை வேணான்னு தள்ளிவிட்டால் விபச்சாரத்தினால் விபச்சாரம் செய்ய பண்ணுகிறாள்ங்கிறாரு. அதே மாதிரி பொண்டாட்டி புருஷனை வேணான்னு தள்ளி விட்டாலும் அவளும் அவனை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறாள் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு இடத்துல வசனம் இருக்குது புதிய ஏற்பாட்டில். அவர் பிரசங்க காலத்தில் அவர் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கார். இப்படி வந்த வார்த்தையை உங்களை வந்து ஒரு புரோக்கராக, அதாவது ஒரு மாமாக்காரனாகவும் ஒரு புரோக்கராகவும் ஒரு பெண்ணை ஆக்குறதுக்கு நீங்கள் உங்களை ஒது ஒப்பு கொடுத்துக்காதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக வாழுங்க, நல்லா அன்பாக இருங்க. அதனால தான் இந்த இடத்த சொல்கிறோம்.